அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தன் வந்து மனைவியோட சண்டை போடுறான். சண்டை போட்டு ஓங்கி ஒரு அறை பலார்னு அரைஞ்சிட்றான். மனைவி கீழே போய் உழுவுறா. உழும்போது செவுத்துல முக்கடி அந்த இடத்துல இறந்துடுறா. இவனுக்கு என்ன பண்ணுறனே தெரியல, கையெல்லாம் போய் பார்க்குறான், மனைவி இறந்து கிடக்குறா. இவனுக்கு கையெல்லாம் நடுங்குது. இப்படியாக இவன் நினச்சி கூட பார்க்கல. அப்புறம் யார்கிட்ட சொல்கிறது என்ன பண்ணுறனே தெரியல. இவனுக்கு டக்குன்னு முதலாளி, இவனோட முதலாளி தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா இவனோட பல வருஷமாக இவன் முதலாளிக்கு ரொம்ப விசுவாசமாக வேலை செஞ்சுருக்கிறான். முதலாளி ரொம்ப க்ளோஸ் இவனுக்கு. முதலாளி பார்க்குறக்கு ஓடுறான். அப்புறம் போய் சொல்கிறான், இந்த மாதிரி நான் கோவத்தில் மனைவியை அடித்தேன், கீழே விழுந்து செவுத்துல மொக்கடி இறந்துட்டான், எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, பேசாமல் நீதிமான்ட்ட போய் சொல்லிட்டுமா அப்படிங்கிறான். அந்த ஊர் ஒரு பழக்கம் இருக்குது. என்ன பழக்கம்னா, என்ன நடந்தாலும் நீதிமான்ட்டு எல்லோரும் போவார். அவர் நேர்மையாக கரெக்டாக தீர்ப்பு வழங்குவார். யாருமே போலீஸ் ஸ்டேஷனெல்லாம் போனது கிடையாது, போலீஸும் அந்த ஊருக்குள்ளே வந்தது கிடையாது. எல்லாம் அவங்களுக்குள்ளே பேசி முடிச்சுக்குவாங்க. அப்புறம் இவன் இந்த முதலாளி என்ன சொல்கிறாரு அப்படின்னு, ஏன் லூஸா, நீதிமன்றம் போனால் நீதிமன்றம் சும்மா உன்னை விட்டுருவாரா? ஒன்றுமேல போன மாதம்தான் ஒருத்தர் மனைவி போட்டு அடித்தான், அதுக்கே வந்து 1000 சவுக்கடின்னு சொல்லி தண்டனை கொடுத்தாரு. அவன் வீட்டுக்கு போகும்போது உடம்பு ஃபுல்லும் ரத்தம். நீ மனைவி கொன்னே விட்ட, உனக்கு ஆயுஸ்க்கு 1000 சவுக்கடின்னு சொல்லுவார், ஏன் அதுக்கு மேலே கூட கடுமையான தண்டனை கொடுப்பார், அந்தளவுக்கு உனக்கு உடம்புல சத்து இருக்குதா அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு என்ன பண்ணுறனே தெரியல, இப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே வந்து அந்த முதலாளி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அது செய்கிறது கஷ்டம்தான், தைரியத்தை வரவழைச்சிக்கோ, அதை பண்ணிடு அப்படிங்கிறாரு. என்னன்னு சொல்லி கேட்குறான். போய் வீட்டு வாசல் திண்ணையில் உட்காந்துரு, எவனாச்சும் வரானான்னு பாரு, எவனாச்சும் வாட்ட சாட்டமாக அழகாக இருந்தானா, ஒரு இளைஞன் கீச்சு வந்தானா அந்த பக்கமாக நைஸாக பேசி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிரு. கூட்டிகிட்டு போய் அவனையும் சேர கொன்று ஓட்டுரு. கொன்று போட்டு அப்புறம் போய் நீதிமன்றம் சொல்லு, உன் மனைவிக்கும் அந்த இளைஞனுக்கும் தகாத, அதாவது கெட்ட பழக்கம் இருந்துச்சு, தகாத பழக்கம் இருந்துச்சு, அதனால் கொன்று ஓட்டுன்னு சொல்லிடு. அப்படி சொல்லிட்டே அப்படின்னா சரி உன் மேலே தப்பு இல்லை, ஆத்திரத்தில் நீ அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி நீதிமான் வந்து உனக்கு பெரிய தண்டனையெல்லாம் கொடுக்க மாட்டார். ஏன்னா உன் பக்கம் நியாயம் இருக்குன்னு நினச்சி நீ விட்டுருவார். உனக்கும் சரின்னு அரை மனசோடு போகிறான், தைரியத்தை வரவழைச்சிக்கிறான், திண்ணையில் உட்கார்றான். ஒருத்தன் தனியாக வர்றான். பார்க்குறக்கே அந்த இந்த நாள் அந்த பையனை, அந்த இளைஞனை வந்து இவன் பார்த்ததே கிடையாது. வாட்ட சாட்டமாக இருக்கிறான், இங்கே வெளிநாட்டிலேருந்து வந்த பையனாட்டம் இருக்கிறான் பார்க்குறக்கு. இந்த அவனே போய் ரொம்ப சில்லுன்னு இருக்கு, சுடுதண்ணி கிடைக்குமான்னு கேட்குறான். நான் நைட் டைமு ரொம்ப குளிரடிக்கு, சுடுதண்ணி கிடைக்குமான்னு கேட்டதுக்கு ஆடு தானாக வந்து வசமாக மாட்டுன்னு சொல்லி, வா சுடுதண்ணின்னு உனக்கு சுட சுட டீயே போட்டு கொடுக்குற வாப்பா அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போய் கொன்று ஓட்டுறான். கொன்று போட்டு அதுக்கப்புறம் இவனுக்கு போய் நீதிமான்ட்ட போகிறதுக்கு முன்னாடி முதலாளிகிட்ட போய் சொல்லிடலாம், தனியாக போகிறதுக்கு உனக்கு பயமாக இருக்குது. அப்புறம் முதலாளிகிட்ட போய் இந்த மாதிரி ஒருத்தர் வந்தான் இளிச்ச பையன், நான் கொன்று போட்டேன் அப்படிங்கிறான். அப்புறம் முதலாளி வந்து சரி சரி பரவாயில்ல, ஃபஸ்ட்டு வந்து மக்களையெல்லாம் கூப்பிடு, சத்தம் போடு, கம்பீரமாக சொல்லு, பயம் இல்லாமல் இந்த மாதிரி சொல்லு, அப்புறம் நீதிமான்ட்டையும் போய் சொல்லு. அப்புறம் நீங்கள் அதுக்கு முன்னாடி வர்றீங்களா, எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு துணையாக இருக்குங்க. சரி இவரும் வந்து சரி நான் வர்றேன், அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு. இறந்து கடந்ததை பார்த்து இவர் சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டு அழுகுறாரு முதலாளி. ஐயோ ஐயோன்னு மண்டையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் ஏன் அழுகுறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பையனா அப்படின்னு. டேய் இது என் பையன்டா என் பையன்டா அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. நான் இந்த பையனை இது நாள் வரை பார்த்ததே இல்லையே, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கும் தெரியும், அந்த பொண்ணுக்கு கல்யாணமெல்லாம் பண்ணிட்டீங்க, பையன் உங்களுக்கு இருக்குதா, இந்த பையனை பார்த்ததே இல்லையே அப்படின்னு. அட லூசு, என் பையன் வெளிநாட்டில் படிச்சுட்டு இருந்தான், அடுத்த மாதம் தான் வரதா சொன்னால் இன்றைக்கி ஏன் வந்தான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுக்கிறாரு. அப்புறம் இந்த கதையில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், தன்வினை தன்னை சுடும். மற்றவங்களுக்கு கெடுதல் நினச்சா கண்டிப்பாக அது அவங்களுக்கு தான் பழிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.